எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கருவாடு பிஸ்கு இருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்க, இதில் எண்ணெய் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஐம்பது எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்கேன். இது பெரிய ஜீரகம் நுணுக்கி வச்சிருந்தது போட்டிருக்கேன். இருங்க, சின்ன வெங்காயம் இது ஒரு கால் கிலோ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு தக்காளி ரெண்டு போட்டு மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். அதுலேயே இந்த கழுவி வச்சிருக்கேன், வெந்நீரில் போட்டு கழுவி வச்சுருக்கேன் பிஸ்கை. இதுலேயே எல்லா தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் அந்த பிஸ்கையும் போட்டு நாலு பெரட்டு பெரட்டி மிளகாத்தூள் போடணும். உங்கள் குழம்பு மிளகாத்தூளில் எல்லா ஜாமானும் போட்டு நான் அரைச்சிருக்கேன். அதனால் வேறு எந்த ஜாமானும் போட்டு அரைச்சி ஊற்ற மாட்டேன் தேங்காவோட. இந்த தேங்காய் பாதி தேங்காவில் பாதி திருவி வச்சுருக்கிறேன். இதையும் அரைச்சி அது கூட ஊற்றிக்கணும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி தான் வதக்கணும். வதக்கிட்டு இப்போ தக்காளி எடுத்து ஊற்றிக்கணும். மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் இந்த தக்காளியை இது கூட ஊற்றிக்கணும். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா சுண்ட சுள்ள வதக்கிக்கிட்டு தான் அப்புறம் எல்லாத்தையும் போடணும். இது இருங்க, அந்த கருவாட்டையும் போட்டு தக்காளியும் நல்லா வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சு. கருவாட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இந்த கொஞ்சமாக உப்பு வச்சுருக்கேன் பாருங்க, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் போட்டுக்க வேண்டியதுதான். வந்து அதுக்கு தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கிறேன். இதை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இதை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு நூற்றி ஐம்பது அளவு மில்லி தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இது ஒரு மூணு நாலு பேர் சாப்பிடலாம். அதுக்கு மிளகாத்தூள் போடுறேன், குழம்பு மிளகாத்தூள். அதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொ குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூளில் நான் எல்லாமே போட்டு அரைச்சிருப்பேன். அதனால் எதுவும் வேறு எதுவும் போட தேவையில்லை. உங்களுக்கு மிளகாத்தூள்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் அரைச்சி தரோம். நல்லா சுத்தமாக நல்லா செஞ்சு தரோம். இது நல்லா ஒரு கொதி வர விட்டு இறக்கி வச்சா எண்ணெய் குழம்பு, கருவாட்டு பிஸ்கு போடு எண்ணெய் குழம்பு போட்டு பாருங்க. இப்பயே கொதிக்குதா? இது பித்தாலே தான் வச்சு சாப்பிடணும். செம சூப்பராக இருக்கும் கருவாட்டு பிஸ்கு எண்ணெய் குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. கருவாட்டில் உப்பு இருக்கும், நீங்கள் உப்பு நிறையா போடாதீங்க. இந்த குழம்ப வச்சு ஒரு சட்டி சோறு திங்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க அப்போல்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, வேறு எதையும் ஊற்றாதீங்க. நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிக்கிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவாடு சூடும்பாங்க, இது நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயமும் தான் நமக்கு குளிர்ச்சி. இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.